வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிரகாஷ். இப்படி இருக்க இடத்த எப்படி மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட கனவு தோட்டத்தோட முதல் பகுதியில் வந்து நேற்று பார்த்துருந்தோம். ஒரு அஞ்சு வாழை மரம், பார்த்திங்கன்னா தக்காளி, அதுக்கப்புறம் கத்திரி, இதெல்லாம் வந்து நம்மளுடைய முதல் பகுதியில் வந்து நம்மளோட கனவு தோட்டத்தில் எப்படி அமைச்சோம், எப்படி அதுக்கு பாத்தி அமைச்சோம், எங்கேருந்து கத்திரி நாற்று வாங்கினோம், தக்காளி நாற்று எங்கே வாங்கினோம், எப்படி நட்டோம் அப்படின்ற முழு வீடியோ வந்து நேற்று நம்ம பார்த்துருந்தோம். அடுத்தது இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து சில பழ மரங்களும் சில ரோஸ் செடிகளும் நம்ம வாங்கி நம்மளோட கனவு தோட்டத்தில் நட்டிருக்கோம். அதை பற்றின வீடியோ தான் இது. நம்ம கனவு தோட்டத்தோட முதல் பகுதி. கத்திரி செடியும் வாழை மரமும் நட்டு முடித்தாச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இரண்டாம் நாளோட தொடக்கம் ஆரம்பித்தாச்சு. பார்த்திங்கன்னா நம்மளோட பிள்ளைங்களோட இரண்டாவது நாள் எழுந்து ஒரு டீயை குடிச்சிட்டு மறுபடியும் வழக்கம் போல் நம்ம கனவு தோட்டத்தோட வேலையை ஆரம்பிக்கலான்னு கிளம்பிட்டோம். எப்போதுமே நம்ம குழந்தைங்களோட இருக்கிறது தான் நமக்கு விருப்பமும் ஆர்வமும். ஏன்னா இந்த வீடியோவை பார்த்தாவே நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. காலையில் எழுந்த உடனே எங்கள் குட்டீஸுங்க கூட எல்லாத்துக்கூடயும் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு இப்படி நல்லா கால் வலிக்க நல்லா ஒரு டான்ஸை போட்டோன்னா அன்றைய நாளே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆர்வமாக இருக்கும். நீங்கள் இதில் வந்து எல்லா வெரைட்டியான டான்ஸும் பார்க்கலாம். வெஸ்டர்ன்லேருந்து எல்லா டான்ஸும் ஒரே டைமில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆர்வமாக குழந்தைங்க கூட விளாண்டுட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம கனவு தோட்டத்துக்கான வேலையை ஆரம்பித்தாச்சு. காலையில் எழுந்த உடனே நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கும் இதுவாக தான் இருக்கும். காலையில் எழுந்திரிக்கிறோம், குழந்தைங்க கூட ஜாலியாக விளையாடுறோம். அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வண்டி எடுத்தாச்சு. வண்டி எடுத்து எங்கே போகிறோம்னு பார்க்குறீங்களா? நம்ம கார்டனுக்கு தான். அதாவது திருச்சியில் நிறைய கார்டன் இருக்குது. நமக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி நிறைய கார்டன் நீங்கள் திருச்சி சிட்டிக்குள்ளே போனீங்களா இருக்குது, இல்லை நம்பர் ஒன் டோல்கேட்டு, இந்த மாம்பழச்சாலை, அந்த மாதிரி இடங்கள்ல இருக்குது. இந்த கார்டன் நீங்கள் வந்து பார்க்குறது வந்து நம்ம நீங்கள் டோல்கேட்டு ஸ்ரீரங்கம் அங்கே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். செக் போஸ்ட்லேருந்து ஸ்ரீரங்கம் போகிற வழியில் ராஜா கார்டன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான செடிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மரம் மரம் செடிகள்லேருந்து அழகு செடிகளாக இருக்கட்டும், எல்லா வெரைட்டி செடிகளும் இங்கே கிடைக்கும். நாங்கள் போனப்போ பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு. சில வெரைட்டிகளை வந்து நாங்கள் வந்து இங்கேருந்து செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் சில ரோஸ் செடி வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா மாம்பழச்சாலையிலேருந்து வாங்கியிருந்தோம். இதில் நம்ம ராஜா கார்டனில் பார்த்திங்கன்னா ஒரு பப்பாளி செடி, கொய்யா செடி, ஒரு சப்போட்டா, அப்புறம் மாதுளம்பழம் செடி. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது தெரியும். இந்த செடிங்களை வந்து இது பண்ணியிருந்தோம். இது கூட ஒரு வெத்தலை செடியும் பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கியிருந்தோம். இந்த செடிங்களை எல்லாமே இன்றைக்கே கொண்டு போயிட்டு நடணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசையாக இருந்தது. அதுக்காக காலையில் எழுந்ததுலேருந்து அந்த ஒரு நாள் பொழுது பார்த்திங்கன்னா இதுக்கே முடிஞ்சு போச்சு. அந்த செடிங்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சில ரோஸ் செடியை வாங்கிட்டு வந்திருந்தோம். சில ரோஸ் செடினா மொத்தம் அஞ்சு கலர் வாங்கியிருந்தோம். அது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கலரில் இந்த செடியும் வாங்கியிருந்தோம். அன்று இரவே வந்து அந்த செடிங்களை எல்லாம் கொண்டு வந்து நம்ம வச்சுருந்த இடங்கள்ல வந்து வச்சதுக்கப்புறம் தான் நமக்கு தூக்கமே வந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த ரோஸ் செடிங்களை வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொய்யா செடியும் சப்போட்டா செடியும் கூடயே அன்றைக்கும் வச்சுட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் அவங்க கூடயே இன்னொரு முக்கியமான ஒரு விருந்தாளியும் நம்ம வந்து நம்மளோட கார்டனுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். வெறும் செடிங்களை மட்டும் வச்சுருந்தாவே சந்தோஷம் இருக்காது இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த ஒரு முக்கியமான விருந்தாளியும். பார்த்திங்கன்னா எல்லா ரோஸ் செடியும் எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு செடியை வாங்கி நம்மளோட இடத்த நட்டாச்சு. இந்த வீடியோட முடிவில் வந்து உங்களுக்கு அந்தோட செடி எவ்வளோ செடி வாங்கிட்டு வந்தோம், அது எப்படி வளர்ந்துருக்கு ஒரு மாதத்தில் அப்படின்ற வீடியோவும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் எங்களோட வந்த கார்டனுக்கு வந்த இன்னொரு விருந்தாளிகளும் நீங்கள் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நாலு வாட் வா நாட்டு வாத்து, ரெண்டு பங்களா வாத்து. இந்த வாத்து வந்து பார்த்திங்கன்னா செடிங்களை எதுவும் சேதப்படுத்தாது. அதனால் நாங்கள் வந்து வாத்து செலக்ட் பண்ணிக்கிட்டோம். அப்படி இல்லாட்டி கோழி வாங்கியிருக்கலாம்னு நினச்சோம். ஆனால் வாத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் இருக்கும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.